அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஒரு சிறப்பு மிகுந்த ஸலவாத்தினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்த ஸலவாத்தினுடைய சிறப்பு நம்மள பலருக்கும் தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஸலவாத்தை மட்டும் நீங்கள் ஓத ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையவே அல்லாஹ் தாலா மாற்றி அமைப்பான். இந்த ஸலவாத்தினுடைய பரக்கத்தால் நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களையுமே அல்லாஹ் தாலா உங்களுக்கு பூர்த்தி செய்து தருவான். அப்படிப்பட்ட சிறந்த ஸலவாத்து என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா சையதினா முஹம்மதின் வ ஆதம வ நூஹின் வ இப்ராஹீம வ மூசா வ ஈசா வமா பைனஹும் மினன் நபியீன வல் முர்சலீன ஸலவாத்துல்லாஹி வ சலாமுஹு அலைஹிம் அஜ்மஈன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அனைவரின் மீதும், இன்னும் நபிமார்கள் இன்னும் ரசூல்மார்கள் அனைவரின் மீதும் உன்னுடைய ஸலவாத்தையும் பரக்கத்தையும் பொழிவாயாக. எவ்வளோ சிறந்த ஸலவாத்து பாருங்கள். இந்த ஒரு ஸலவாத்தில் ஆறு நபிமார்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிறப்பு மிகுந்த ஸலவாத்தை நம்மள பலரும் அறிஞ்சிருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஸலவாத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இதனுடைய பரக்கத்தால் அல்லாஹத்தால் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைப்பான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிகுந்த ஸலவாத். ஏன்னா எப்போதுமே நபி மீது மட்டும்தான் நம்ம ஸலவாத்து சொல்லுவோம். இப்போது இன்னும் ஐந்து நபிமார்களின் மீது அதிகமான அளவு ஸலவாத்தையும் பரக்கத்தையும் கொடிய அல்லாஹ்னு அல்லாஹ்விடத்தில் நம்ம துஆ செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கோம். எவ்வளவு சிறந்த ஒரு ஸலவாத்து பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு ஸலவாத்தை ஒரு முறையாவது நீங்கள் ஓதிக்கோங்க. இதனுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹத்தாலா இம்மையிலும் மறுமையிலும் உங்களுக்கு மிகப்பெரிய பலனை வச்சிருப்பான். இன்னும் இந்த ஸலவாத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை ஜுமா நாளில் தொடங்கி அடுத்த ஜுமா வரைக்கும் ஒரு வாரம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை நீங்கள் கேட்டு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய துவா கபூல் ஆகிருச்சு அப்படின்னு நீங்களே கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துவீங்க. அந்த அளவிற்கு ஒரு சிறப்பு மிகுந்த ஸலவாத். இந்த ஸலவாத்தை நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் இந்த ஸலவாத்தை நீங்கள் விட மாட்டீங்க. ஏன்னா ஸலவாத் அப்படிங்கிறதே துவா கபூல் ஆகக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல். இன்னும் நம்ம ஸலவாத்தை ஓதுற காலம் எல்லாமே மலக்குமார்கள் நமக்காக துஆ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் துஆக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளையும் இது நீக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் நம்ம இந்த செலவாத்தில் எந்த அளவுக்கான வார்த்தைகளை கொண்டு நம்ம நபி மீது செலவாத்து சொல்கிறோம் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுலேயும் இந்த ஒரு செலவாத்து ஆறு நபிமார்களின் மீது நம்ம செலவாத்து சொல்கிறோம். எவ்வளவு சிறந்த ஒரு செலவாத்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் ஓத முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு பெரிய தேவைகள் இருக்குது, என்னுடைய வாழ்க்கை மாறணும், என்னுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், சோதனைகள் இருக்குது, கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த செலவாத்தை நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லது ஒரு மிகப்பெரிய தேவை இருக்குது, வேலை கிடைக்கணும், நினச்ச இடத்துல ஒரு வாழ்க்கை அமையணும், நான் மனதிற்கு பிடிச்ச ஒரு மனிதரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் உங்களுடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருவருமே இந்த செலவாத்தின் மீது முழு நம்பிக்கை வச்சு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேளுங்க. இதை பத்து முறை நீங்கள் ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் அதே நிமிடத்தில் உங்களுடைய துஆவை கேளுங்க. கண்டிப்பாக இந்த செலவாத்தினுடைய பரக்கத்தால் அல்லாஹ் உங்களுடைய அனைத்து துஆக்களுக்குமே பதில் தருவான் இன்ஷா அல்லாஹ். இதை ஓத ஆரம்பிங்க, உங்களுடைய தலையெழுத்தவே அல்லாஹாலா மாற்றி அமைப்பான். எனவே இந்த சிறப்பு மிகுந்த செலவாத்தை ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.